அத்தியாயம் நூற்றி இருபது. திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களோட கூட பிறந்தது ஒரே ஒரு தம்பி தான். அவர் வந்து Dr.Rajamurthy அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட பிறந்தவர். அவர் அவர் வந்து தன்னுடைய அக்கா திருமதி துர்கா ஸ்டாலின் பற்றி அவர் தன்னுடைய ஒரு கருத்துக்களை வந்து சொல்கிறார். இங்கே எங்கள் அக்கா துர்கா அவங்க வந்து எழுதக்கூடிய அந்த அவரும் நானும் அப்படிங்கிற அந்த தொடர், அதை பற்றி என்கிட்ட எங்கள் பகுதியில் பேசாதவங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஏன்னா அக்கா எழுதுறது வந்து அத்தனை பேரையுமே அப்படி வந்து கவர்ந்துட்டுருக்கு. குறிப்பாக நான் வந்து சன்மார்க்க சபை சார்பாக வந்து பல மேடைகளில் நான் பேசிகிட்ருப்பேன். அங்கே வரக்கூடிய பலரும் அதில் வந்து நிறைய என்ன மாதிரி டாக்டர்கள் உட்பட எல்லாருமே வந்து சொல்லுவாங்க, உங்கள் அக்கா எழுதுகிற தொடர் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க, அப்படியே அக்கா வந்து அவங்க நம்ம முன்னால் இருந்து அப்படியே பேசுகிற மாதிரி அப்படி வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அக்கா எழுதுகிற இந்த இது வந்து ரொம்ப நிறைய ரீச் ஆகியிருக்கிறத பற்றி எனக்கு ரொம்ப ஒரு தம்பியாக வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் அக்கா தான் மொதல் பொண்ணு. அதனால் வந்து அப்பாவுக்கு வந்து எங்கள் அக்கா பேரில் ரொம்ப இஷ்டம். எங்கள் அப்பா திரு ஜெயராமன் வந்து ஆசிரியராக இருந்தவர், எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு வந்து கடவுள் பக்தி ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அவர் வந்து ஒரு பெரிய முருக பக்தர், அவர் மிகப்பெரிய ஆஞ்சநேய பக்தர். எங்கள் திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோயில் வந்து ரொம்ப புகழ்பெற்றது. அங்கே இருக்கக்கூடிய அந்த துர்க்கையம்மன் பேரைத்தான் வந்து எங்கள் அக்காவுக்கு வந்து வச்சாங்க எங்கள் அப்பா, துர்காவதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரைத்தான் வந்து வச்சாங்க. பொதுவாக இந்த துர்கா தேவி அப்படின்னு தான் பெண்களோட பேரெல்லாம் இருக்கும். ஆனால் அப்பா வந்து எங்கள் அக்காவுக்கு வந்து துர்காவதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அப்பா மாதிரியே துர்கா அக்காவுக்கும் சாருமதி அக்காவுக்கு ஜெயந்திக்கு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கடவுள் பக்தி ரொம்ப அதிகம். தான் போகிற இடங்கள்ல எல்லாம் எந்தெந்த கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு துர்கா அக்கா வந்து விசாரிச்சுட்டு போயிட்டு வந்துட்டுருப்பாங்க. அத்தானோட வந்து நிறைய ஊர்களுக்கு வந்து அவங்க போயிட்டுருப்பாங்க. அப்படி போகிறப்பெல்லாம் எல்லா கோயில்களுக்கும் அவங்க வந்து கண்டிப்பாக அங்கே கோயில் போய் தரிசனம் பண்ணிகிட்ருப்பாங்க. எங்கள் அம்மா வந்து சின்ன வயசில், நான் பிறந்தப்போ எனக்கு அப்போல்லாம் ரெண்டு வயசு தான், ரொம்ப ரொம்ப சின்ன குழந்தையா நான் இருந்ததுனால ஒரு கை குழந்தையாக நான் இருந்தேன். அப்போ வந்து எனக்கு வந்து துர்கா அக்காவும் இன்னொரு அக்கா சாருமதியும், இந்த ரெண்டு அக்காவும் தான் கை குழந்தையான என்னை வந்து ரொம்ப ஆசையாக தூக்கி தூக்கி வச்சு கொஞ்சி ஒரு அம்மா மாதிரி அவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள் எல்லாருமே வந்து, ஏன்னா அவங்களும் சின்ன பிள்ளைங்க தானே, அதனால் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்றாவே வந்து விளையாடுவோம். அப்போது விளையாண்டு ஒன்றாவே தான் வளர்ந்துட்டுருந்தோம். நாங்கள் ஒன்றா கொல்லை பக்கத்தில் விளையாடுவோம், தெருவில் விளையாடுவோம். அப்போது ஸ்கூல் தான் படிச்சுட்டு இருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும். அதனால் எல்லாத்துலேயும் நாங்கள் விளையாடிட்டு இருப்போம். இப்படி நாங்கள் விளையாடிட்டு இருக்கப்போ தான் அப்போ தான் ஒரு நாள் வந்து அவங்க ஸ்கூல் படிப்பு முடித்த அந்த நாளில் வந்து திடீர்னு அக்காவுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. நான் ஐயோ என்னது இது, அக்கா அப்போ வெளியூர் போயிடுமா, அப்போ நம்மளோட விளையாடுறதுக்கு இனிமேல் துர்கா அக்கா இருக்காதா அப்படின்னு தான் அந்த வயசில் எனக்கு தோணுச்சு. என்ன அப்போ எனக்கு வந்து ஒரு பதினோரு வயசு தான். அந்த மாதிரியான ஒரு சின்ன வயசில் அவ்வளோதான் எனக்கும் புரிஞ்சிருது. அதனால் அக்கா இனிமேல் நம்மளோட விளையாடாது, விளையாட வராது, வெளியூருக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பு இருந்தது எனக்கு. ஆனால் ரொம்ப சின்ன பையனாக இருந்தாலும் கூட அப்போ வந்து என்னை ரொம்ப ரொம்ப பாதித்தது அப்படின்னு சொன்னால், எங்கள் அக்காவுக்கு துர்கா அக்காவுக்கு கல்யாணமான அந்த சில மாதங்கள்லேயே அவங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த ஒரு கஷ்டம்தான். அந்த மிசா சமயத்தில் எங்கள் அத்தான் ஸ்டாலின் அவங்க வந்து மிசாவில் ஜெயிலுக்கு போன அந்த பீரியட் இருக்கு இல்லையா, அது வந்து எங்கள் மொத்த குடும்பத்தையும், அக்கா குடும்பம் மட்டும் இல்லை, மொத்த எங்களோட அத்தனை குடும்பத்தையும் வந்து அவ்வளோ பெருசாக வந்து பாதித்தது. சொல்லப்போனால் எங்கள் ஊர்லேயே வந்து எங்கள் திருவெண்காட்டிலே கூட பலர் வந்து ரொம்ப கிண்டலாக இதை பற்றியெல்லாம் புரணி பேசினாங்க. அப்போது என்னமோ பெரிய குடும்பம், அவங்க அப்பா முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி பொண்ணை கொண்டு போய் கொடுத்தாங்கல்ல, இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வாழ்க்கையில் நடந்த இந்த கஷ்டத்தை வந்து கேலி செஞ்சு எங்கள் காது போடவே கூட அவங்க வந்து நிறைய பேர் வந்து அதை அது போல் பேச ஆரம்பித்தாங்க. இதனால் எங்களை எல்லாம் விட ரொம்ப மனசு வருத்தப்பட்டது அப்படின்னா எங்கள் அப்பா திரு ஜெயராமன் அவங்க தான். இன்னொரு பக்கம் எங்கள் துர்கா அக்காவுக்கும் அப்போது ரொம்ப போனால் ஒரு பதினேழு வயசு தான் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த வயசில் இந்த சின்ன பொண்ணு இப்படி வந்து ஒரு கஷ்டத்தை எப்படி சகிச்சுட்டு அது மீண்டு வரும் அப்படின்னு வந்து யாரும் யோசிக்கலை. ஆனால் அந்த மாதிரி அந்த சமயத்தில் இப்படி வாய் கூசாமல் நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் சின்ன பொண்ணாக இருந்தாலும் கூட எங்கள் அக்காவோட அந்த ஒரு ஆத்ம பலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆத்ம பலம்தான் அந்த விஷயத்துலேருந்து அக்கா வந்து மீண்டு வர்றதுக்கு உதவுச்சு அப்படின்னு வந்து சொல்லணும். அது அக்கா மட்டும் இல்லை, அக்காவுடைய ஒரு ஆத்ம பலம் தான் எங்களையும் கூட மீண்டு வர செஞ்சிச்சு அப்படின்னு தான் நான் சொல்வேன். எனக்கு வந்து எங்கள் துர்கா அக்காட்ட வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து அப்படியே சிரித்த முகம் மாறாமல் எல்லாத்தையும் வந்து எல்லா விஷயங்களையும் அனுசரிச்சுட்டே போகும். அதுதான் எனக்கு ரொம்ப அக்காட்ட பிடிச்சது. அவங்கள சந்திக்கிற எல்லாருமே வந்து யார் அவங்கள சந்தித்தாலும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவங்களோட அந்த எளிமை எளிமை பற்றி ரொம்ப நிறைய பேர் சொல்லுவாங்க. என்ன தான் அவங்க வந்து அரசியலில் வந்து ஒரு பெரிய தலைவருடைய ஒரு மனைவியாக இருந்தாலும் கூட அவங்களோட படித்த ஒரு பெண்மணியோ இல்லை யாராவது தெரிஞ்ச நண்பர்களோ அக்காவை சந்திக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கிராமத்தில் ஒன்றா படித்தப்போ எப்படி வந்து க்ளோஸாக எப்படி வந்து அந்த நெருக்கத்தோடு இருந்தாங்களோ அப்படி தான் வந்து அக்கா வந்து இன்றைக்கும் கூட அவங்கக்கிட்ட இருப்பாங்க. இதை பற்றி எத்தனையோ பேர் வந்து என்கிட்டயே ஆச்சரியப்பட்டு சொல்லியிருக்காங்க. ஆமாம், வெறும் பேச்சுக்காக நான் இதை சொல்லலை, அக்கா கொஞ்சம் கூட மாறவே இல்லை, அதே அன்பு, அதே எளிமை, அதே மாறாத தன்மை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அக்காவை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. பொதுவாக சொல்லுவாங்க, இந்த ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல. எங்கள் அத்தான் அக்கா இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இது வந்து மிகப்பெரிய ஒரு நிஜம்தான். ஏன்னா அத்தானோட பெரிய கஷ்டத்தை போடலாம், அவருக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு எமோஷ்னல் சப்போர்ட்டாக ஒரு ஒரு பெரிய தூண் தூண் மாதிரி அக்கா வந்து அவன் அத்தானுக்கு வந்து மிகப்பெரிய பக்கபலமாக வந்து அவங்க இருந்துகிட்டே இருந்தாங்க எப்போவுமே. அவங்களுடைய அந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, ரொம்ப ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி சப்போர்ட்டாக இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக ஒரு தூணாக இருக்கணும் அப்படின்னு அவங்க வாழ்ந்த அந்த வாழ்ந்துட்டுருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற அத்தனை பேருக்குமே வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடி வாழ்க்கை அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு வந்து எங்கள் அக்கா வீட்டுக்காரரான அத்தான் பேரில் எனக்கு பயங்கர ரெஸ்பெக்ட் உண்டு, ரொம்ப பெரிய மரியாதை உண்டு. என்னை விட வயசுலேயும் அனுபவத்துலேயும் அவர் வந்து ரொம்ப பெரியவர், ரொம்ப எளிமையான மனுஷர். அக்கா பேரில் ரொம்ப மரியாதையும் அன்பும் வச்சுருக்கக்கூடிய ஒரு கணவர் அவர். அக்காவை பொறுத்த வரைக்கும் நான் நான் வந்து ஒரு மகன் மாதிரி தான். ஏன்னா ரொம்ப ரெண்டு வயசுலேருந்து என்னை தூக்கி வளர்த்தது, தூக்கி கொஞ்சி என்னை வந்து ஒவ்வொன்றும் சொல்லி கொடுத்து வளர்த்தது எங்கள் அக்கா. அப்படிங்கிறதுனால அவங்க வயிற்றில் பிறக்காத ஒரு பையன் நான். நான் வந்து சென்னை மெடிக்கல் காலேஜில் படிக்கிறப்போ ஒவ்வொரு சனிக்கிழமையும் சரி, அந்த ஞாயிற்றுக்கிழமை சரி, அந்த லீவ் விட்டால் என்னை வந்து கோபாலபுரத்துக்கு வர சொல்லிடுவாங்க. நான் அதனால் நான் அங்கே போயிடுவேன். அக்காவுடைய வீட்டில் வந்து எனக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். மறுபடியும் திங்கக்கிழமை காலையில் அதே போல் அத்தானோட டிரைவர் வந்து என்ன பண்ணுவார்னா, அக்காவுடைய பையன் அப்போ உதயா வந்து டான் பாஸ்கோவில் படித்தது குழந்தையா. அதனால் உதயாவை வந்து முதல்ல டான் பாஸ்கோ ஸ்கூலில் இறக்கி விட்டுட்டு அப்புறம் வந்து என்னை வந்து மெடிக்கல் காலேஜில் எம்எம்சியில் நான் படிச்சுட்டு இருந்தேன் இல்லையா, என்னை வந்து மெடிக்கல் காலேஜில் இறக்கி விட்டுட்டு போயிடுவார் அந்த டிரைவர். இப்படி தான் நானும் இங்கே படிச்சுட்டு இருந்தேன், குழந்தையா உதயாவும் அங்கே ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தது. இது போல் ஒவ்வொரு வாரமும் வந்து நான் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு கோபாலபுரத்துக்கு வந்து அந்த லீவ் நாட்களில் நான் அங்கே போயிட்டு வந்துகிட்டே இருப்பேன். நான் ஒரு வாரம் வந்து நான் அங்கே போக முடியலைன்னாலும் கூட ஏன் தம்பி வரலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அக்கா கிட்டேருந்து ஏகப்பட்ட ஃபோன் வந்துடும். அதனால் வந்து நான் அந்த விஷயத்தை வந்து தவற விடாமல் எப்போவுமே வந்து அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துகிட்டே இருப்பேன். சொல்லப்போனால் நான் எனக்கு வந்து எங்கள் அக்கா அப்படின்னா எனக்கு எங்கள் அம்மா அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஞாபகத்தில் எப்போவும் வரும்.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.